தேர்தல் ஆணையத்தை கையில் எடுத்து பீகாரை போல தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான வாக்காளர்களை, உரிமையுள்ள வாக்காளர்களை நீக்குவதற்கான பணியை முன்னெடுத்திருக்கின்றார்கள். நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களும் தோழமை கட்சியினுடைய தலைவர்களும் தொடர்ந்து வலியுறுத்துவது, இந்த தேர்தல் ஆணையம் ஏன் இந்த அவசர கோலத்தில் இப்படி இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கின்றார்கள். முன்னெடுத்திருக்கின்ற இந்த எஸ் ஐ ஆரை பொறுத்தவரை நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் தொடர்ந்து எதிர்ப்பை தெரிவிப்பதோடு அதில் இருக்கக்கூடிய குளறுபடிகளை, அதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிரமங்களை, அதனால் மக்கள் படுகின்ற இந்த இன்னல்களை எல்லாம் எடுத்துரைத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கோவையில் பத்து தொகுதிகளும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற்றது என்ற சரித்திர சாதனையை உருவாக்கிட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த எஸ் ஐ ஆரை பொறுத்தவரை நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியுடைய வழிகாட்டுதலோடு, தோழமை இயக்க தலைவருடைய வழிகாட்டுதலோடு இந்த எஸ் ஐ ஆரை ஒன்றிய அரசு செய்கின்ற இந்த முயற்சியை முறியடிப்போம், உரிய வாக்குரிமையை நிலைநாட்டுவோம், அதற்கு அனைவரும் ஒன்றுபட்டு செயல்படுவோம் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அனைவரிடத்திலும் அன்பான வேண்டுகோளை உங்களிடத்தில் பணிவன்போடு வைத்து,
கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே,
வாக்குரிமையில் கை வைக்காதே,
வாக்குரிமையில் கை வைக்காதே,
நிறுத்து, நிறுத்து, எஸ் ஐ ஆர் ஐ நிறுத்து, செய்யாதே, செய்யாதே,
நிறுத்து, நிறுத்து, எஸ் ஐ ஆர் நிறுத்து, செய்யாதே, செய்யாதே,
வாக்காளர் பட்டியலில்
வாக்காளர் பட்டியலில்
முறைகேடு செய்யாதே,
முறைகேடு செய்யாதே, என் வாக்கு, என் வாக்கு, என் உரிமை, என் உரிமை.
என் வாக்கு, என் வாக்கு, என் உரிமை, என் உரிமை,